Hi friends, welcome back to my channel Bindhu Organic Garden. This is Bindhu. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருந்து அறுவடை பார்த்தெல்லாம் வாங்க. அதுவும் வாடகை வீட்டில் இருக்கிற தோட்டங்க, சும்மாவா? ஸோ இன்றைக்கி நம்ம கார்டனில் என்னென்ன இருக்குது, என்னென்ன அறுவடை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா வெள்ளை அழகி தான் பாருங்கள். ஒரு குட்டி கத்திரிக்காய் செடி தான் பாருங்கள். எவ்வளோ கத்திரிக்காய் வந்து இருக்குது அப்படின்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். வெள்ளை கத்திரிக்காய் ரொம்ப எல்லாம் பெருசாகாது, ஆனால் அதுலேயும் சூப்பர் வந்து காய் விட்டுருக்கு பாருங்கள். ஸோ இதே இன்றைக்கி அரிய அறுவடை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய அழகான தோட்டம். ஸோ இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா நான் வச்சு ஒன் இயர் ஆயிடுச்சு. கொஞ்சம் இடம் வந்து பின்னாடி வந்து இருக்குது. ஸோ எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து என்னென்ன கொடிகள், என்னென்ன காய்கள், என்னென்ன ஃப்ளவர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் இடம் இருந்தாலுமே கீரை ஆனாலும் ஏதாவது செடிகளை வந்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம கார்டனில் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டு கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ இதே இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுவும் நீட்டு கத்திரிக்காய் தான், ஆனால் ரொம்ப எல்லாம் பெருசாகலை. இதுலேயும் ஒரு ரெண்டு மூணு வந்திருக்கு. ஸோ அதையும் பார்த்துடலாம் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. இன்னொன்று வந்து இங்கே இருக்குது. மூக்குத்தி அவரை பார்த்தீங்கன்னா காய்ச்சி முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் விதைக்கி வந்து விட்டுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் வந்து காஞ்சிடுச்சு. நேரமே வந்து காஞ்சதை வந்து விதைக்கி விட்டுட்டேன். அதை வந்து தெளுக்க வச்சேன். ஸோ எப்படி வந்து முளைப்பு திறன் இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், ஒரு மூக்குத்தி அவரில் நாலு விதை இருக்கும். ஸோ நாலையும் போட்டுட்டேன். ஆனால் மூணு வந்து சூப்பராக வந்து முளைச்சி வந்துட்டுருக்கு. ஸோ பாருங்கள், இலையெல்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ நம்ம கார்டன்லேருந்து எடுத்து விதை போடுற டைம் முளைப்பு திறன் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் வந்து காய்கறி தோட்டம்லாம் வைக்கிற டைம் வந்து நீங்கள் அதுலேருந்து விதை எடுக்க மறுக்காதீங்க. அதே மாதிரி தான் பீர்க்கங்காவும் போட்டிருந்தேன். பீர்க்கங்காய் வந்து இதில் வந்து நான் ஒரு மூணு போட்டிருந்தேன். மூணுமே வந்து தெளித்துடுச்சு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக வந்து வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். இங்கே வந்து மூணு போட்டு ரெண்டு வந்து முளைச்சிடுச்சு. சூப்பராக வந்து நல்லா வந்து ஆரோக்கியத்தோடு வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு கத்திரிக்காய். ஸோ எவ்வளோ வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். க்யூட்டாக இருக்குது. அந்த முதல்ல வர்றதே வந்து பெருசாக வந்து நல்ல பருமனை வருது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீட்டு காரமணி போட்டிருந்தேன். ஸோ அதையும் வந்து தெளுத்துட்ருக்கு பாருங்கள். பாவக்காவும் நிறைய வந்து காய்ச்சி முடிஞ்சிருச்சு, வெள்ளை பாகக்காய். ஸோ இப்போ வந்து கடைசியாக வந்து ஒன்று இருக்குது. ஸோ அதையும் வந்து எடுத்துடலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா பேஷன் ஃப்ரூட் பாருங்கள், கொடி தோடைன்னு சொல்லுவோம். ஸோ மூணு இருக்குது, ஆனால் பழுக்கவே மாட்டேங்குது. கலர்லாம் சேஞ்ச் ஆகவே மாட்டேங்குது, அப்படியே இருக்குது பாருங்கள்.
சிகப்பு பசலை கொடி ரொம்பவே வந்து இலையெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் விதை வந்த பிறகு இலையெல்லாம் ரொம்ப குட்டி குட்டி ஆயிடுச்சு. விதை எவ்வளோ விதை இருக்குன்னு பாருங்கள். இதோட விதைகள் வந்து இப்படி தான் இருக்கும். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு நீட்டாக ஸ்டெம் மாதிரி இருந்து அதில் வந்து குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள். முதல்ல வந்து இப்படி தான் வரும். எவ்வளோ க்யூட்டாக இதில் வந்து க்ரீன் கலரில் தான் வரும். அப்புறமா அதை வந்து கலர்ஸ் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபேவரேட் அவரைக்காய் சூப்பராக வந்திருக்கு. கொத்து கொத்தாக வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். ஸோ இதுவும் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய பூக்களோட காய்களோட அழகாக வந்து வந்துட்டுருக்கு. இப்போவும் குட்டி இதுவும் வந்துட்டுருக்கு பாருங்கள். இது வந்து விண்டர் சீசனில் தான் அதிகமாக வந்து வரும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. இதை வந்து விதைக்காக விட்டுருக்கேன். இங்கே இன்னொன்று வந்து விதைக்காக விட்டுருக்கேன். ஆல்ரெடி வந்து விதைக்காக விட்டது வந்து நல்லாவே வந்து காஞ்சிடுச்சு பாருங்கள். ஸோ அதையும் வந்து எடுத்துடணும். அப்புறமா தக்காளி வந்து வந்துட்டுருக்கு. அழகாக க்யூட்டாக குட்டி குட்டி தக்காளி வந்துட்டுருக்கு பாருங்கள். பூக்கள் வந்து நிறையவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி இருக்குது. இந்த தக்காளியில் இப்போ தான் பூவிட ஆரம்பிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு அப்படியே இந்த தக்காளியிலே வந்திருக்கு பாருங்கள். இந்த தக்காளியோட ஷேப்பே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு கோவக்காவோட கொடி வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த இலையை வந்து நம்ம வந்து சமைக்கலாம் கீரை மாதிரி. ஸோ அதுக்காகவே இந்த கோவக்காவை வந்து வச்சுருக்கேன். பட் இதோட காய் வந்து சாப்பிட முடியாது, அவ்வளோ வந்து கசப்பாக இருக்கும். பழம் வந்து சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டை காராமணியும் ஓட விதையும் வந்து இருக்குது. நம்ம தட்டை பயிர் வாங்குவோம்ல, ஸோ அதோட அந்த பயிரை போட்டால் தான் சூப்பரும் வந்து காய்க்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு காய் இருக்குது காராமணி. ஒரு சங்குப்பூ கொடி வந்துட்டுருக்கு. அழகாக வந்து பூவிட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த பூக்களை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ப்ளூ டீ போடலாம். இல்லைன்னு வந்து நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லான கஸ்டர்டெல்லாம் உங்களுக்கு பண்ணலாம். ஜெல்லி எல்லாம் பண்ணலாம் சூப்பராக. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிளகாய் செடி இருக்குது. அதுவும் பூவிட ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ஒரு க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா கோழிக்கொண்டை பூ வச்சுருக்கேன். ஸோ அதுவும் வந்து க்யூட்டாக பூ விட்டுட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தவசிக்கீரை. தவசிக்கீரை ஒரு நாலு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். அழகாக க்யூட்டாக வந்துட்டுருக்கு. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போது சூப்பராக வந்து பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அடியில் தான் வந்து பூக்கள் வரும், அதுலேயே தான் காய்களும் பிடிக்கும். அந்த விதைகளை போட்டிங்கன்னா சூப்பராக வந்து தவசிக்கீரை வளர்ந்துரும். ஸோ இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப மருத்துவ குணமிக்கதான் இந்த தவசிக்கீரை. அப்புறமா ஒரு பிரண்டை கொடியும் போயிட்டுருக்கு. நிறைய வந்து துளிர் வந்து எடுத்து சமைச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து துளிர் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா கற்றாழை தான் வச்சுருக்கேன்.
அப்புறமா ரெண்டு க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா வெங்காய தாள் வளர்கிறதுக்காக விட்டுருக்கேன். சும்மா வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா அழகாக வந்து தாள் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ தான் வச்சுருக்கேன், இனிமேல் தான் தாள் வர துளிர்க்க வந்து ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு ஒன்றே ஒன்று தான் இந்த பக்கம் வச்சுட்டேன். நல்லா வந்து கொடி வந்துடுச்சு. இப்போ வந்து அதை மாற்றி ஒரு மூணு க்ரோ பேக்கில் இப்போ வந்து வச்சு விட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கிழங்கு வருதோ இல்லையோ உங்களுக்கு இந்த லீஃப் வந்து கீரை மாதிரி சமைச்சு சாப்பிட்லாம். க்யூட்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சேம்பு சேம்பு செடி தான். ஒரே ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஒரு குட்டி கிழங்கு தான் வச்சேன். எப்படி வந்து சூப்பராக இலையெல்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த சேம்பு தண்டானா சரி இலையானா சரி நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்லாம். தண்டை வச்சு சூப்பராக வந்து பஜ்ஜி பண்ணி சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரணகளி இருக்குது. அப்புறமா அது வந்து கொடித்தோட பேஷன் ஃப்ரூட் கொடி வந்து படர்ந்துட்டுருக்கு. அப்புறமா பொன்னாங்கண்ணி கீரை தான். பொன்னாங்கண்ணி கீரையே ஒரு ஆறு ஏழு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். சூப்பராக வந்து வளர்ந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் நம்மளோட வல்லாரை. ஸோ அதுவும் வந்து ஒரு மூணு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி செடி இருக்குது. அதுலேயே வந்து ஒரு குட்டி தக்காளி இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு மூணு க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா சிலோன் பசில் தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சும்மாவே வந்து ஒரு வேப்பிலை செடி வந்து வச்சுருக்கேன். இதுக்காகனா பூச்சி தாக்குதல் அவ்வளோ வராமல் இருக்கிறதுக்கு. இன்பிட்வீன் செடிக்கு இடையில இந்த மாதிரி த இதெல்லாம் தன்னாலே வந்து முளைச்சதான். அந்த மாதிரி தன்னாலே முளைச்சதை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா பூச்சி தாக்குதல் அவ்வளோ வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிளகாய் செடி, அதுலேயும் நல்லாவே பூவிட ஆரம்பிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது காணாவழி கீரை எவ்வளோ க்யூட்டாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த க்ரோ பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விதை போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மண்ணை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அவரைக்காவை எடுத்துடலாம். ஒரு கொடியிலேயே ஒரு இதுலேயே வந்து கொத்து கொத்தாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். அழகாக க்யூட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள். ஸோ இது வந்து நிறைய கிடைக்கலன்னா நீங்கள் மற்ற காய்கறிகள் கூட கூட நீங்கள் ஜஸ்ட்டு வந்து வதக்கல் மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இவ்வளவும் க அவரைக்காய் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இவ்வளோ க்யூட்டாக வந்து பச்சை பசேன்னு இருக்குது அப்படின்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீட்டமாக வளர்ந்துருக்கிற நீட்டு கத்திரிக்காய் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
அப்புறமா பக்கத்துலேயே இன்னொன்று, அதுவும் நீட்டு கத்திரிக்காய் தான், நீளமாகலாம் வரல, குட்டியாக தான் வந்திருக்கு. ஸோ அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து விதைக்காக விட்டுருக்கேன். அப்புறமா இன்னொன்று இருக்குது, இது வந்து பிஞ்சு கத்திரிக்காய். ஸோ இது வந்து அப்புறமா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெள்ளை அழகி கத்திரிக்காவை எடுத்துக்கலாம். ஒரு நாலு வெள்ளை அழகி கத்திரிக்காவை எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிறது, அவ்வளோ வெள்ளையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சங்கு பூ எடுத்துடலாம். சங்கு பூ வந்து பூக்க பூக்க நான் எடுத்து வச்சுருவேன், காய வச்சு வச்சுருவேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சிங்க அப்படின்னா நிறைய வர டைம் உங்களுக்கு டெசர்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ப்ளூ டீ வந்து பண்ணி குடிக்கலாம். ஸோ பாருங்கள், இதுதான் சிகப்பு பசலை கொடி. எவ்வளோ வந்து விதைகள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த விதைகளை எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். விதைகள் வந்து வர்றதுக்கு முன்னாடி இலைகள் வந்து பெருசாக இருக்கும். விதைகள் வந்த பிறகு இலைகள் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த இலை விதைகளை வந்து கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்புறமா இந்த விதையை வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கம்பாக வந்து எடுத்துக்கோங்க.
ஸோ இவ்வளோ விதையை வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து காயாத விதை பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி கலர் வரும், நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கலர் வரும். அப்புறமா காஞ்ச விதையில் வந்து கலரெல்லாம் வராது, நல்லாவே காஞ்சி பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை தான் வந்து நாம் விதையை வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் நல்லா வந்து காய வச்சுக்கணும் உதிர்த்து.
அப்புறமா என்னோட அழகான சுண்டக்காய் செடி பாருங்கள், எவ்வளோ காய்கள் விட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு இலையிலையும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பூக்கள் வந்து எல்லா பூக்களுமே வந்து காய மாறுது பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது ஒரே ஒரு செடி தாங்க, எவ்வளோ பெருசாக ஆக்ரோஷமாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். பக்கத்துலேயும் இவ்வளோ பெருசாக இருந்தது, அது கட் பண்ணி போ போட்ட பிறகு இவ்வளோ ஆக்ரோஷமாக இலையெல்லாம் பெருசாக வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். பூக்களும் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், குட்டி குட்டி பூக்கள். கிட்டக்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சைஸ் லில்லி. ஆனால் வாசனை எல்லாம் இருக்காது, ஆனால் ரொம்ப க்யூட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த டாட் டாட் வச்சு நிறையவே பூக்கள் வந்திருக்கு பாருங்கள்.
அப்புறமா மாயன் கீரை பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக எவ்வளோ பெரிய லீஃபாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்புறமா இந்த டர்ட்டில் வைன் பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு. ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலாக தான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஸ்டெப்ஸில் வந்து அப்படியே கட்டி விட்டுருக்கேன். எவ்வளோ க்யூட்டாக நீளமாக போயிட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். So hanging plant hanging pot இல்லைங்கிற கவலையே வேணாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலை கட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி போட்டாலே போதும். இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் எல்லாம் போட்டிங்கன்னா அழகாக க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணம், இது வந்து ஒரு வெரைட்டி. அப்புறமா இது வந்து இன்னொரு வெரைட்டி. இது வந்து லைட் பிங்கில் உள்ளாடி வந்து டார்க் பிங்கு. இது பார்த்திங்கன்னா டார்க் பிங்கில் உள்ளாடி வந்து ஒயிட் கலர், க்யூட்டாக இருக்குது ரெண்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோழி கொண்டை இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அமர் லில்லி தான் வச்சுருக்கேன். முதல்ல வந்து பூ விட்டுருச்சு, இப்போ வந்து வரல. ஸோ ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே கலரில் வந்து பாட் வச்சுருந்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ ஸ்டெப்ஸில் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஹேங்கிங் பண்ணி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாட்டில் வந்து பூ செடிகள், மல்லி செடியெல்லாம் வச்சுருக்கேன். பூவெல்லாம் விட ஆரம்பிக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செம்பருத்தி செடி இருக்குது. ஸோ அதுலேயே வந்து பூக்களும் வந்து அழகாக இருக்குது. கிட்டக்கே பார்த்தீங்கன்னா இது கருவேப்பிலை சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் சுண்டக்காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கொத்து கொத்த எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன். ஸோ இன்றைக்கி ரெண்டு கொத்து போதும். தேவை இருக்குது, ஆனால் இன்றைக்கி தேவைக்கு வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ எவ்வளோ க்யூட்டாக முத்து முத்தாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன். அப்புறமா இதில் வந்து ஒரு துளசி செடி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பால் பெருக்கி கீரை. ஸோ பாருங்கள், க்யூட்டாக எவ்வளோ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பச்சை பசேல்னு அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ இவ்வளவு என்ன சொல்கிறது, அவரைக்காய் கிடச்சிருக்கு. அப்புறமா நாலு வெள்ளை கத்திரிக்காய் கிடச்சிருக்கு, ஒரு பெரிய நீட்டு கத்திரிக்காய், அப்புறமா கொஞ்சம் சங்குப்பூ, முத்து முத்தாக கொஞ்சம் சுண்டக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சிகப்பு பசலைக்கீரையோட விதையும் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கான ஹார்வெஸ்ட். ஸோ இந்த ஹார்வெஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா, எங்களோட கார்டன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.